ஷூட்டிங் ஸ்பாட்டு இதுதானே. விதவிதமான லைட்டிங், வித்தியாசமான லைட்டிங், அற்புதமான giant wheel. Very near giant wheel, very near giant wheel. ஆளே உள்ளே இல்லையே, அழகாக சுற்றிட ஆள் ஒன்று கூட செல்லவில்லையா? எல்லோரும் வேடிக்கை தானே பார்க்குறாங்க. அழகாக ஜெயின் வில்லில் அற்புதமாக பயணிக்க விதவிதமான மக்களை தேர்ந்தெடுப்போமா ஜெயின் வில்லில் சுற்றிட? ரோட்டுக்கு வந்தோமா வேடிக்கை பார்க்க ஜெயின் வில்லை. ஜெயின் வில்லின் அற்புதம் அழகாக அருமையான அற்புதம், அருமை அருமை அருமை. ஜெயின் விண்டை ரசித்து கொண்டே செல்வோமா? சுற்றி சுற்றி சுழண்டாடும் சக்கரமே, சுற்றி சுற்றி சுழண்டாடும் சக்கரமே, நீங்கள் பிரம்மாண்ட உணர்வை Appatha Anbudan சேனலில் அனுபவிக்க. ஏ பிரம்மாண்ட ஜெயின் வில்லே, அருமையான ஜெயின் வில்லே, அழகான ஜெயின் வில்லே, என்ன என்ன அழகு இந்த அழகு. சுற்றி சுற்றி பார்க்க செல்வோமா? மக்கள் இல்லையா உள்ளே, யாரும் செல்லவில்லையா உள்ளே? டிக்கெட் எடுத்து அழகாக பயணிக்க அருமையான ஜெயின் வில்லில் அற்புதமாக சுற்றி சுற்றி வருவோமா? சின்ன வயதில் சுற்றியது போல் இப்ப சுற்ற முடியுமா? $20 கொடுத்தாலே போதுமே. ஆமா ஆமா ஆமா. Appatha Appatha Appatha, பார்த்தீங்களா ஜெயின் வில்ல பிரம்மாண்டமா இருக்கே. Appatha ticket வாங்கி உள்ளே போகலாமா? ஒரு த்ரில்லிங் கேமை அனுபவிக்கலாமா? அருமை அருமை, தண்ணீரும் அருமை, நீரும் அருமை, குளம் போல. இங்கே பாருங்க தண்ணீர், நீர்வீழ்ச்சி போலே தண்ணீர். வெரி சேஃப். வெளியே ஒன்றும் வாங்க பாருங்க. 1 2 3 4, அவ்வளவுதானே, வேற யாரும் போகலையே.
Appatha Appatha Appatha, 5-6 பேரு தானே போறாங்க. Appatha Appatha Appatha, அருமை அருமை. Appatha Appatha Appatha. Giant வில்லில் போவோமா? சிரித்து சிரித்து மகிழ்வோமா? அருமை அருமை, அற்புதமான அருமை. கிருகிரு என்று சுற்றவே செல்வோமே ஜெயிண்ட் வில்லில், சுற்றி சுற்றி வருவோமே. இப்போ வேகமாக சுத்த போகுது போறாங்க ஆளு. குழந்தை கூட போகுதப்பா, குழந்தை கூட போகுதப்பா. அருமையான ஜெயிண்ட் will, அழகான ஜெயிண்ட் will, சுற்றி சுற்றி போவோமா, சுழன்று சுழன்று போவோமா. அழகான தோற்றத்தில் அருமை அருமை. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. அடியோர் மூடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவாய் ஜோதி வளத்துறையும் பல்லாண்டு. படைபோர் புக்கும் முழங்கும் அப்பாஞ்சிய சந்நியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை பிலாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஸ்வசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டேண்டும் மகிழ்ந்துரைப்பா நமோ நாராயண நாராயண வென்று வல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தே துவர் பல்லாண்டே. வண்ணம் மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் மண்ணு நாரணன் நம்பி பிறந்தனில் மின்னு நூல் விஸ்வசித்தன் விரித்த அழகான ஓவியங்கள், அற்புதமான தருணங்கள். அடிமை என்பது வேண்டாமே, அன்பாக சிரிந்து திரிவோமே. அக்கறைக்கு இக்கரை பச்சை என்று அழகாக சிரிப்போமே, ஆனந்தமாக சிரிப்போமே. ஐயே lighting lighting lighting, அற்புதமான லைட்டிங், அழகான லைட்டிங்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு தரும் விளையாட்டு, மாலை பொழுதும் ஒன்றிருக்காட்டம். அன்பான அழகான அருமையான ஆனந்தமான விளையாட்டு, ஓடி விளையாடு பாப்பா. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். தேவி நீ உடன் இருக்க வேண்டும், என் தேவி நீ உடன் இருக்க வேண்டும். கலையாத கல்வியும் குறையாத வயதும், ஓர் கபடு வாராத நட்பும், கன்றாத வளமையும் குன்றாத இளமையும், கழுவினி இலா உடலும், சலியா மனமும் அன்பகலாத கணவனும், தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும், மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும், தொலையாத நிதியமும் கோணாத கோலும், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும், துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையழி அரிதுயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவுரின் வாழ்வே, அமுதீஸ்வரர் ஒரு பாகம் அருள்வாமி அபிராமி உமையே, அபிராமி உமையே, அபிராமி உமையே. பைரவாய பைரவாய பைரவ பைரவ பைரவாய பைரவ, அன்போங்கும் பைரவ ஆன பைரவ அன்பான பைரவ. கண்ணான கண்ணனுக்கு ரகசியமா. Boating boating boating, hey boating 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 boating.
Oh.
Hey lighting lighting lighting, hey lighting lighting lighting, near lighting, அற்புதமான லைட்டிங், அழகான லைட்டிங், அன்பான லைட்டிங், விதவிதமான லைட்டிங். என்ன என்ன அழகு இந்த அழகு. ஓ fire fire fire.
Fire, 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 fire. அற்புதமான அழகு, அழகான அழகு. Fire, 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 fire. அற்புதமான அழகு. Very, very good. Very, very good. உள்ளே செல்வோமா, விரைந்து சென்று பார்ப்போமா, அற்புதமான மரத்தின் அழகை ரசிப்போமா? எப்படி இப்படி மரங்கள் இனிமையாக தோன்றுகிறதோ தெரியவில்லை. மன சந்தோஷம், மரங்களின் சந்தோஷம். என்ன என்ன அழகு, இந்த அழகு, இந்த அழகு. ரோஸ் சட்டை, பச்சை சட்டை.